என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை வார்த்தை வார்த்தை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தை உங்களை தேற்றுகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு செய்கிற நன்மைகளை நீங்கள் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லது யூடியூப்பில் பார்க்குறவங்க கீழே கமெண்ட்ஸில் கூட நீங்கள் என்ன செய்யலாம், அதை நீங்கள் கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளும் அதை நான் பார்ப்பேன். உங்களுக்காக ஜெபிக்க சொல்கிற அந்த காரியங்களுக்கெல்லாம் நான் இரவு ஜெபிக்கிறது என்னுடைய வழக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ நாம் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், காண்பாய். நீங்க காண போறீங்க, நீங்க பார்க்க போறீங்க. எதை பார்க்க போறீங்க அப்படின்னு வசனத்துல சொல்லும்போது பெரிதானவைகளை காண போறீங்க. இதுவரைக்கும் சின்னதையே பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, கொஞ்சம் வருமானத்தையே பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, கொஞ்சம் சமாதானத்தையே நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. என் வாழ்க்கையில நிம்மதி கொஞ்சம் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள் கொஞ்சம் தான் இருக்கிறது. என் சரீரத்தில் ஆரோக்கியம் கொஞ்சம் தான் இருக்கிறது. வியாதி தான் நிறையா இருக்கிறது அப்படி சொல்றீங்களா? இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். காண்பாய் என்று சொல்லுகிற நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெரிதானவைகளை காண்பாய் என்று சொல்லுகிறார். எவ்வளோ ஒரு நல்ல ஒரு வார்த்தை இது. இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. இந்த வேதத்தின் மூலமாக இன்றைக்கு உங்களோடு கூட அந்த வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்கிறேன். பெரிதானவைகளை காண்பாய். நிறைய பேருடைய எண்ணம், எனக்கு இவ்வளவுதான், என் படிப்புக்கு இவ்வளவுதான், அல்லது என் குடும்ப அந்தஸ்துக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சின்னதையே பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வசதி இல்லை, எங்களுக்கு போதிய வருமானம் கிடையாது, அதனால எங்கள் நிலைமை இவ்வளவுதான், எங்கள் லைஃப் இந்த லெவலை விட்டு மேலே போய்க்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் வசதி படைச்சவங்களுக்கு தான் அதெல்லாம் செட் ஆகும், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படி என்று நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? உங்களை பார்த்தான் என் ஆண்டவர் சொல்கிறார், நீ பெரிதானவைகளை காண்பாய். சின்ன சின்ன காரியங்களை நீ காண்பாய் என்று கர்த்தர் சொல்லலை, பெரிதானவைகளை காண்பாய். சரி, என்ன பெரிதானவைகளை காண்பாய் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, இதிலும் பெரிதானவைகள் அப்படின்னா நீங்க என்ன நிலைமையில இருக்கிறீங்களோ அதை விட பெரிதானதை காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லாம கொஞ்சம் தான் இருக்குதா? அந்த சமாதானம் அதான் இதிலும் இப்ப இருக்கிற அந்த கொஞ்சம் சமாதானத்துல இதிலும் பெரிதான சமாதானத்தை நீங்க காண போறீங்க. எந்த தொழிலுமே எனக்கு செட் ஆக மாட்டேக்கு, இதுல தான் கொஞ்சோல வருமானம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்றீங்களா? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். எனக்கு ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை, என் பக்கத்துல சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுடைய நிலைமை அப்படி இருக்கிறதா? எல்லாரும் எனக்கு எதிராக தான் இருக்கிறாங்க, ஒருத்தர் மாத்திரம்தான் எனக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படி சொல்றீங்களா? இந்த கொஞ்சமா இருக்கலாம், இதில் இதிலும் பெரிதானவைகளை நீங்க பார்க்க போறீங்க. எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் சொன்னீங்க, இருக்கிற நிலைமையில விட இதிலும் பெரிதான ஆசீர்வாதங்களை நீங்க காண போறீங்க. இயேசு அப்படிதான் சொன்னார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் காண செய்கிறவர். எதை காண செய்வார்? பெரிதானவைகளை காண செய்வார். என்ன பெரிதானவைகளை? இப்போ இருக்கிறத விட இதிலும் பெரிதானவைகளை காண செய்வார். நீங்க காண போறீங்க. இந்த வார்த்தை யாரெல்லாம் உங்களுக்கு எடுத்துக்கொள்றீங்களோ, இயேசு கிறிஸ்து அன்றைக்கு நாத்தான் வேலை பார்த்து சொன்ன ஒரு காரியம் இது. யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்துல இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொன்னவர் இன்றைக்கு அந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. இதிலும் பெரிதானவைகளை நீங்க காண்பீங்க. எங்க பெற்றோர் காலத்துல நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ தான் நான் கொஞ்சம் நான் ஒரு ஒரு நிலைமைக்கு வந்திருக்கேன்னு சொல்றீங்களா? இப்போ இருக்கிறதை காட்டிலும் பெரிதானவைகளை காண்பீங்க. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சந்ததி பெரிதா இருக்கிறத நீங்க காண்பீங்க. இன்னைக்கு பெருசானதை நம்ம கேள்விதான் படுறோம், அப்படிதானே? ஒரு வீடா நல்ல பங்களா அப்படிங்கிறத கேள்விதான் படுறோம். அல்லது இப்படிலாம் வாழலாம், இந்த அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா அப்படிங்கிறத கேள்விதான் பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், இதிலும் பெரிதானவைகளை கேட்பாய் என்று சொல்லல, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். உங்களுடைய வாழ்க்கையில காண போறீங்க, உங்களுடைய கையின் பிரயாசத்துல காண போறீங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில இதிலும் பெரிதானவைகளை காண போறீங்க. உங்களுடைய வேலை வாய்ப்பு காரியங்களில, உங்களுடைய பதவியில, உங்களுடைய அந்தஸ்துல பெரிதானவைகளை கர்த்தர் காண செய்ய போகிறார். உங்களுக்கு இப்ப இருக்க நிலைமையில நீங்க பெருசானதை நீங்க அனுபவிக்க முடியாது, பார்க்க முடியாத ஒரு கண்டிஷன்ல இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் மாற்றி போட்டு இதிலும் பெரிதானவைகளை உங்களுடைய வாழ்க்கையில காண செய்ய இயேசுவால கூடும். சே, நாத்தான் வேலை பார்த்து இயேசப்பா இப்படி சொன்னார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். ஏன், எதனால இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது? எதனால அவன் பெ இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொல்லி பார்த்தோமேயானால், அந்த அதிகாரத்துல நாற்பத்தி ஏழாம் வசனத்துல ஏசப்பா ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். எப்படின்னு சொல்லி பாருங்க.
கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். நாத்தான்வேல் ஒரு கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். நான் ஷார்ட்டா சொல்றேன், அவன் கபடற்றவன், உத்தமன். அதனால தான் அவனை பார்த்து சொல்றாரு, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அப்போ இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லணும்னா நீங்க யாரா இருக்கணும், நான் யாரா இருக்கணும்? நீங்களும் நானும் உத்தமனாய் இருக்க வேண்டும், கபடற்றவனாய் இருக்க வேண்டும். கபடு சூதுவாது அப்படின்னு சொல்லுவோம், அப்படிதானே? ஆமா, ஒளிவு மறைவு. இந்த கபடு நமக்கு இருக்கக்கூடாது. உத்தமனாய் இருக்கணும், உண்மையுள்ளவனாய் இருக்கணும். உத்தமனாய் இருந்தீங்கன்னா உங்களை என் ஆண்டவர் இப்ப இருக்கிறதை காட்டிலும் பெரிதானவைகளை உங்கள் கண்கள் காணும்படியாக, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக என் ஆண்டவர் செய்வார். அப்படின்னா நீங்களும் நானும் கபடற்ற உத்தமனாய் மாறணும். சரியா? வாழ்க்கையில கபடு இல்லாம, யாருக்கும் அநியாயமா தீங்கு செய்யாம, கபடு செய்யாம உத்தமனாய் இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை இதிலும் பெரிதானவைகளை காண செய்வார். சரி, இந்த ஒரு காரியத்தில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. சரியா? கபடு வேண்டாம், கிறுக்குத்தனம் பண்ண வேண்டாம், உத்தமனாய் இருப்போம். உத்தமனுக்கு என்றும் கர்த்தர் துணை என்று வேதவசனம் சொல்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியம் இருக்குமானால் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் கபடு இல்லாதவர்களாக, அதாவது சூதுவாது இல்லாதவர்களாக, உத்தமனாய் நேர்மையானவனாய் நீங்கள் மாறிவிட்டால் கர்த்தர் உங்களை இதிலும் பெரிதானவைகளை கர்த்தர் காண செய்வார். அன்பார்ந்த நேயர்களே, இந்த விசேஷித்த வார்த்தை நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி யூடியூப் சேனலில் இருக்குது. இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சரியா? அவங்களும் தங்களுடைய வாழ்க்கையில் கபடு அற்று உத்தமனாய் மாறி அவர்களும் பெரிதானவைகளை காண நீங்கள் உதவி செய்யுங்க. இதை ஒரு ஊழியமாக தினமும் இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிற ஆண்டவரே, இந்த நாளில் கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தையை எங்களுக்கு கொடுத்தீங்க. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே கபடற்ற உத்தமனாக யாரெல்லாம் மாறப்போறாங்களோ, என் வாழ்க்கையில் இருக்கிற கபட்டுத்தன்மை மாறணும், என் வாழ்க்கையில நான் உத்தமனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் எடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர், என் தேவனாகிய கர்த்தர் இதிலும் பெரிதானவைகளை காண செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளையுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, பிள்ளையுடைய கற்பத்தின் கனி காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, பிள்ளையுடைய வேலை வாய்ப்பு காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. இப்போ இருக்கிற வேலையை விட, இப்போ வாங்குகிற சம்பளத்தை விட பெரிதானவைகளை பிள்ளைகள் காண சம்பளம் வாங்க நீங்க உதவி செய்வீராக.
பிள்ளைகள் செய்கிற கையின் பிரயாசங்கள், தொழில்களை எல்லாம் பெரிதானவைகளாக இன்னும் மாற்றி கொடுப்பீராக. அவருடைய ஒவ்வொரு தொழிலை இன்னும் ஆசீர்வதிப்பீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு இன்னும் பெரிதான ஞானத்தை நீர் கொடுப்பீராக. ஆண்டவரே, வீட்டுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் உண்டு, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிதான வீட்டை கட்டும்படி நீங்க உதவி செய்வீராக. சமாதானம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாவதாக, பிள்ளைகளுடைய நிம்மதி பெரிதாவதாக, குடும்ப ஆசீர்வாதங்கள் பெரிதாவதாக. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்ற வார்த்தையின்படி அநேக பிள்ளைகளை இன்றைக்கு பெரிதான ஆசீர்வாதங்களை காணும்படி பிள்ளைகளை நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நன்மையையும் கிருபையும் தொடரச் செய்யுங்க. இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இதிலும் பெரிதானவைகளை பார்த்து கண்டு வாழ்க்கையில் அனுபவித்து தகப்பனே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கபடற்ற உத்தமனாய் மாறிட்டீங்கன்னா இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.